Sir, urchagam tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். ரிஷபராசி ராசிநாதன் சுக்கிரன் வலுத்து இருக்கிறார், 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாமே ஒரு நல்ல விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் எதை எதெல்லாம் ஒரு நல்லது, ராசியிலேயே மே மாதம் வரைக்கும் குரு அங்கேயே இருப்பார். ராசியில் குரு இருக்கக்கூடியது மிகவும் ரொம்ப புத்துணர்ச்சியான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். 11இல் சனி வருவது, 11இல் சுக்கிரன் இருப்பது, ராசிநாதன் சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்று உச்ச நிலையில் இருப்பது ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை கொடுக்கும். அப்போ லக்ஸரியான வாழ்க்கையை கொடுக்கும்னா என்ன? வாழ்க்கையில் நீங்கள் தொழிலில் மேன்மை அடைக்கக்கூடியவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண் பிள்ளைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டுன்னு நம்ம இங்கே சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ஒரு சிறப்பான சனிப்பெயர்ச்சின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இது வரைக்கும் திருமணம் நடக்கவில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இளம் பெண்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு உண்டான காலங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைவாய்ப்பை இது வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கும். அது அரசு வேலையை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சரி, செலவுக்கே பணம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு செலவுக்கு உண்டான பணமும் வருமானமும் கூடுதலாக இங்கே கிடைச்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிநாதன் வலுத்துந்துட்டாவே போதுங்க. ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோட இணைஞ்சி நல்ல தொடர்பில் இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. 11ஆம் இடம்ங்கிறது 3, 6, 10, 11 உங்களுக்கு பாவகிரகங்கள் வர்றது நன்மையை தரும். அதில் சுபரோடு இணைஞ்ச சனி, அதுதான் லக்ஸரி வாழ்க்கைன்னு நாங்கள் சொல்ல வரோம். அப்போ குழந்தைகள் கையில் பணம் அள்ளி விளையாடும், தொழில் ரொம்ப பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்கும். திருமண காரியங்கிறது நான் முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் புது தொழில் தொடங்குறவங்க, வியாபாரம் போன்ற நிலையில் இருக்கிறவங்க, மருத்துவம் போன்ற நிலையில் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சக்ஸஸான ஒரு வாழ்க்கையை தொடர்ற அமைப்பு. ராசியிலேயே இந்த ரிஷபராசி இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி குதூகலமான ஆண்டு அப்படின்னு நாங்கள் இங்கே எடுத்துடுறோம். அதே அமைப்பில் ராசிநாதன் வலுக்கிறவன் என்றைக்குமே நல்லா இருப்பான் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சுக்கிரனுடைய இணைவில் இருக்குது. பாக்கியங்கள் பெருகும். பாக்கியங்கள்னால் என்னென்ன பாக்கியம் பெருகும்? புது வீடு கட்டக்கூடியவர்கள், வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, இது வரைக்கும் கட்ட முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வீடு கட்டுற அமைப்பு கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு தகப்பனார் போன்ற அமைப்பில் 9ஆம் அதிபதியும் வலுத்திருக்கிறார் இல்லையா? 7, 8, 9ஆம் அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து வலுத்த அமைப்பில் இருக்கிறார். தகப்பனார் கையில் பணம் செல்வாக்கு கூடுதலாக இருக்கும். வேலை கிடைக்கல, வேலை வாங்க முடியல, பணம் கட்டி வேலை வாங்கன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கூடுதலாக கண்டிப்பாக அங்கே கொடுக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்கள் ரொம்ப பூந்து விளையாடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். எப்பயுமே வந்துங்க ராசிநாதன் வலுத்து 5ஆம் அதிபதியும் வலுத்து 9ஆம் அதிபதியும் வலுக்கிறவங்களுக்கு நம்ம ராசி பலனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 9ஆம் இடம் வலுத்து இருக்கும்போது தகப்பனார் நன்றாக இருப்பார். தகப்பனாருடைய செல்வாக்கு, தகப்பனாருடைய பணவரவு, தகப்பனார் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அங்கே நன்னா தான் இருக்கும். அப்போ 4ஆம் அதிபதியும் வலுக்கும்போது தாயும் உடல் ஆரோக்கியமாக இருப்பார், தகப்பனாரும் உடல் ஆரோக்கியமாக இருப்பார். சூரியன் அங்கே இருக்கிறது வந்து சனி சூரியனோட சேர்ந்துருது உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் பூரா சரியில்லை அப்படின்னா கூட அந்த அளவுக்கு பாதிப்பெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அங்கே யாருக்குமே அப்பா அம்மாவுக்கு பாதிப்போ நோயோ கடனோ பிரச்சனையோ அது கொடுக்கக்கூடிய அமைப்பில் அங்கே கிடையாது. அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதை தன் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கூடுதலாக கிடைக்கும். எப்பயுமே 11ல் சனி பெயர்ச்சி வரும்போது தகப்பனார் நினைச்சதை நடப்பார். இந்த ராசிநாதன் வலுத்து இருக்கிறதுனால இந்த ராசியில் உள்ளவர்கள் எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சந்தோஷமாக அதை ஜெயிச்சு காட்டுவீங்க. படிக்கிறவங்க படித்து உங்களுக்கு படிப்பு முடிஞ்சு உடனடியாக வேலை மெரிட்டில் செலக்ட் ஆகி நீங்கள் வேலைக்கு போகிற அமைப்பு, வெளியில் வேலைக்கு போகிற அமைப்பு, அந்த வெளியில் போய் நல்ல சம்பளத்துலேயும் உட்காரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இந்த ராசிக்கு அவர்களுக்காகவே பெண் தேடி வரக்கூடிய அமைப்பு. முக்கியமாக திருமணம், வேலை, கல்வி இதெல்லாம் அந்தந்த வயசில் உள்ளவர்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி இப்போது இந்த ராசிக்கு நடக்கும். சரியான பருவ வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கும். இந்த பருவ வயசில் இருக்கிறவங்களுக்கு வீட்டை கட்டி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடும் அமைஞ்சிரும், கல்யாணமும் அமைஞ்சிரும். அதேமாரி வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்குதே, எப்படி நம்ம கல்யாணம் நடக்கும், எங்கே போய் பொண்ணு கேட்குறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலையும் உடனே கிடைக்கும், கல்யாணமும் உடனே நடக்கும், வீடு வாய்ப்பும் உடனே கொடுத்துரும். இது எல்லாமே சடனாக கொடுத்துரும். காலம் தாழ்த்துறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்க ரிஷபராசி அன்பர்கள் அவங்க போடக்கூட அப்படி லக்ஸரியாக இருப்பாங்க. லக்ஸரின்னா என்ன? நல்லா துணிமணி போட்டுக்குவீங்க, நீட்டாக இருப்பீங்க, நல்ல வண்டியில் போகுவீங்க. வண்டிங்கிறது 2 சக்கர வாகனமாக இருந்தாலும் புது வண்டி, அதை கடன் இல்லாமல் லோன் இல்லாமல் வாங்கி ஓட்டக்கூடிய அமைப்பு. நகை நட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடைகள் ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாமே செல்வாக்கு மிகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கூடுதலாகவே நடக்கும். இப்போ தான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்குது. படிச்சுக்கிட்டு இருந்தாலுமே 2-3 வருஷத்துக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாகவே இருக்கும். சின்ன வயசு தான், என்ன படிக்கலாம் ஏது படிக்கலாம் அப்படின்னா முடிவு அப்பா சொல்லுவார், அந்த குழந்தைய அந்த பொண்ணே முடிவெடுக்கும், பையனே முடிவெடுப்பாங்க. பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் முடிவு அவங்களே நான் அந்த படிப்பு தான் படிப்பேன், நான் இந்த வேலைக்கு தான் போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிவை நீங்கள் சொல்லுவீங்க. அதை கண்டு உன்னுடைய பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. உங்களுடைய பாட்டன் பாட்டிகளாக இருந்தாலும் சரி அவங்க சந்தோஷப்படுற அமைப்பில் தான் இங்கே உட்காந்துருக்குது டைமை தவிர எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இங்கே நேரம் வேலை செய்யலை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையான ஒரு விஷயம். அதே அமைப்பில் எல்லாரும் எதிர்பார்க்கறது சில பேருக்கு சொத்துகள் விரயம் ஆகக்கூடிய அமைப்பு அங்கே போயிட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா சொத்துகள் விரயம் பண்ணி வேறு வேறு சொத்து வாங்குகிற அமைப்பு, ஒரு வீட்டை விரயம் பண்ணி ஒரு பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணி புது வீடு கட்டக்கூடிய அமைப்பு. வீடு வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத காரணத்தினால கல்யாணம் நின்று போச்சுன்னு நினைக்கிறவங்க வீட்டை ஆல்ட்ரு பண்ணி அதை புதுப்பிச்சு பழைய வீட்டை விட ஃபஸ்ட் கிளாஸாக புது வீடு கட்டின மாதிரியே அந்த வீடு இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அங்கே வந்து சேர்ந்துடும். ஆக வாகனமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம நகை நட்டே வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல நகை சேர்க்கை, நல்ல சொத்து சேர்க்கை, நல்ல வீடு சேர்க்கை, இது எல்லாமே கூடுதலாக இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய அரசு துறையில் அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களுக்கு சில சிக்கல்கள் அங்கே கண்டிப்பாக உண்டு. அதாவது வேலையில் ரொம்ப முழு கவனம் தேவை. அதாவது நான் சொல்லக்கூடியது 40 வயசை கடந்தவர்களுக்கு, 40 வயசை கடந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, நான் சொல்லக்கூடிய 20 வயசில் உள்ளவர்களுக்கு இதெல்லாம் முன்ன சொன்னதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இந்த 40 வயசை கடந்தவர்களுக்கு தனியார் துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, அரசு துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலையில் சில சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போ வரும்? மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அமைப்பு கண்டிப்பாக கூடுதலாக உங்கள் மனநிலை மாற்றம், இந்த வேலையை நம்ம விட்டுட்டு இன்னும் நல்ல வேலைக்கு போகலாங்கிற எண்ணத்தை உங்களுக்கு யோசிக்க சொல்லும். ஏன்னா 2ல் குரு வர்றார். அப்போ ராசியை வந்து உங்களுக்கு சனி பார்ப்பார். ராசியை சனி பார்க்குறது நல்லது இல்லை, அதுதான் உண்மை. அப்போ குரு விலகுனுக்கு அப்புறம் நீங்கள் வேறு மாதிரி முடிவெடுப்பீங்க, சிந்தனை கொஞ்சம் மாறுபடும். இதை விட அதிகமான சம்பளத்துக்கு போகலாம், இதை விட நல்ல தொழில் நம்ம நல்ல தொழில் ஆரம்பிக்கலாம், வேலையை விட்டுறலாங்கிற எண்ணம்லாம் வந்துடும். தயவு செஞ்சு வேலையை விட்டுறக்கூடாது. வேலையை விட்டுட்டீங்கன்னா திரும்ப வருமானம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டுரும். இது 40 வயசை கடந்த அந்த ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, மன உளைச்சலுக்கு கண்டிப்பாக ஆளாகுவீங்க. வேலையை விட்டுட்டா திரும்ப வேலையை பிடிக்க முடியாது. அதேமாதிரி அரசு துறையில் அரசு வேலையில் இருக்கிறவங்கள தயவு செஞ்சு வேலையில் கவனம் தேவை. இல்லை அப்படின்னா நீங்கள் சஸ்பெண்ட் ஆகக்கூடிய அமைப்பு, நீங்கள் பின்னாடி வேலை பாதிக்கப்பட்டு இங்கே டீபர்மண்ட் ஆகி அதுக்கப்புறம் மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ஒன்று சேர்கிற அமைப்புங்கிறது அது வேறு. அது ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாவது உங்கள் தொழிலையும் வேலையும் கெடுத்துருங்கிற அமைப்பு இந்த 40 வயசை கடந்தவர்களுக்கு வரும். சரி, 60 வயசு உள்ளவர்களுக்கு என்ன நடக்கும்? 60 வயசு உள்ளவர்களுக்கு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக நோய் உண்டு, ஆணாக இருந்தால் கண்டிப்பாக கடன் உண்டு. ஆனால் 11ல் தான் சனி இருக்கார், இல்லைன்னுலாம் சொல்ல, ராஜயோகாதிபதி தான். என்ன நோயை கொடுப்பார்? ஆளை கொல்ற நோய் இல்லை, கொல்லாத நோய். அதாவது ஆட்கொல்லி நோய்ங்கிறது ஒன்று, கேன்சர் மான்ற நோய்கள்னால் ஆட்கொல்லி நோய். இது கேன்சர் கிடையாது, சுகர் போன்ற அந்த மாதிரி ஆளை கொல்லாத சில நோய்களை கொடுத்து சில சிக்கல்களை ஏற்படுத்தி மன நிம்மதியை கெடுத்துருவார். இது 40-50 வயசை தாண்டி இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவர்களுக்கு நடக்கும்.
அதனால் இளைஞர்களுக்கு பாதிப்பு எதுவும் இல்லை. இளைஞருடைய கல்விக்கோ வேலைக்கோ வாய்ப்புக்கோ திருமணத்துக்கோ எந்த தடையும் இல்லாத அமைப்பு ஏற்படுத்தும். நான் சொல்லக்கூடியது 40 வயசை கடந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். பணத்தில் வந்து உங்களுக்கு சில செலவுகளை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கெடுப்பார். உடல் ஆரோக்கியம் வந்து மனுஷனுக்கு முக்கியமானது. அந்த உடல் ஆரோக்கியம் வந்து ராசியில் குரு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ராசியில் குருக்கு இருக்கிற வரைக்கும் நீங்கள் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் ராசியை விட்டு குரு விலகிறார் இல்லையா, குரு பெயர்ச்சி ஆகிப்போடும் இல்லையா. அப்போ சனி 11லேயே இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் இடப்பெயர்ச்சி ஆகி போயிடும். சனி மட்டும் எப்பயுமே ராசியை பார்க்குறது நல்லதில்லைன்னு இதை பற்றி தான் நாங்கள் இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சனி அங்கே வரும்போது நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் அத்தனைக்கும் தடை வந்துடும். வீட்டில் தலைன்னு சொல்லக்கூடிய பெரியவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கஷ்டம்னு வரும்போது உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம் கெட்டு போயிடும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டங்கும் போது உங்கள் மனசு கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் மே மாதத்துக்கு அப்புறம் ஆகக்கூடிய குரு பெயர்ச்சினால் அந்த 40-50 வயசை கடந்தவங்களுக்கு கஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அது உடல் ரீதியான பாதிப்பும் மன ரீதியான மன அழுத்தத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ செலவை நீங்கள் பார்த்துக்கணும், டாக்டர் செக்கப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த அமைப்புகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. நன்றி, வணக்கம்.